கேப்டனின் தங்க மகன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு ஆதரவாக தனது தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் எல்லா இடங்களிலுமே பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இப்போ இரண்டு மூன்று நாள்களாக விருதுநகர் தொகுதியில் சண்முக பாண்டியன் அவர்களுடன் மீச ராஜேந்திரன், அண்ணன் மீச ராஜேந்திரன் கேப்டனின் ஒரு விசுவாசி. கேப்டன் இருக்கும் காலத்திலே அவர் கூடயே இருந்தவர். திரைத்துறையிலும் சரி அரசியலிலும் சரி என்றுமே பிரியாத ஒரு நல்ல ஒரு குணம் படைத்தவர் மீச ராஜேந்திரன். அவர் சண்முக பாண்டியன் அவருடன் பிரச்சாரத்தில் ஒவ்வொரு ஊர்களாக செல்லும்போது அங்கங்கே உள்ள மாவட்டம் எல்லாரையும் பார்த்து பேசிட்டு அங்கே வாக்கு சேகரிக்கிறதுல சண்முக பாண்டியன் இது பண்ணுறாரு. அதுபோல் அங்கே இருக்க மக்களிடம் ஒன்றா பேசி டீ போடுறது, அது மாதிரி பசங்கள் கூட கிரிக்கெட் விளையாடுறது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சூடுபிடியாக வாக்கு சேகரிப்பு நடத்தி கொண்டிருக்கிறார் நமது சண்முக பாண்டியன் அவர்கள். சண்முக பாண்டியனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டாயம் அப்பாவோட ஒரு நினைவு வேணுமா திரும்ப அண்ணனுக்கு ஓட்டளிங்க, அண்ணனை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைங்க. அந்த அஞ்சு வருஷமும் ஒரு கெத்து, முரசு சின்னத்தில் ஒரு குத்து, அஞ்சு வருஷம் இந்த ஊரே ஒரு கெத்தாக்குறவங்க அப்படின்னு சொல்லி சண்முக பாண்டியன் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அங்கு உள்ள ஏரி பசங்களுடன் கிரிக்கெட் விளையாடுறது, அதுக்கடுத்து அங்கே என்ன பண்ணுறாங்க எல்லா விஷயத்தையும் கேட்டு மக்களோட மக்களாக சில விஷயத்தை இது பண்ணுறாரு. இவருக்கு வந்து அரசியல் இதுதான் புதிது. பேச்சாற்றல் மிக்கவர் தான், நல்லா பேசுவார். ஆனால் அந்த அளவுக்கு இப்போ தான் பாலிடிக்ஸில் உள்ளே இறங்குறது, தனி மனிதனாக இறங்குறது, ஒரு சப்போர்ட்டிவாக இறங்குறது பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன், பிரேமலதா, இவங்க மூன்று பேருமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்க தான் சப்போர்ட்டிவ். கேப்டன் தான் அந்த டயத்தில் சப்போர்ட்டாக நல்லா இருந்தார். இருந்தாலும் சண்முக பாண்டியன் நல்லா ஃபோல்ட்டாக பேசக்கூடியவர் தான். அவர் திரைத்துறையில் படம் நடிச்சுக்கிட்டே இருந்தாலும் தன்னோட அண்ணனுக்காண்டி களத்தில் இறங்கி இப்போ அந்த ஒரு வாரங்களாக இன்னும் இரண்டு மூன்று தினங்கள் தான் இருக்குது. நிச்சயம் அத்தொகுதியில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நமது விஜயபிரபாகரனை ஜெயிக்க வைக்கிறதுக்காண்ட போராடும் போராட்டங்கள் மக்களின் கனவுதான் நினைவாகும் என்று நாம் எதிர்பார்ப்போடு இருக்கும். ஒரு முறை வாக்களித்து பாருங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகன் விஜயபிரபாகரன் நிச்சயம் இந்த ஊர் மக்களுக்கு நல்லது செய்வார், நன்மை செய்வார். முரசு சின்னத்திற்கு வாக்களித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடை செய்ய வேண்டும்.